فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين. إنا جعلناه قرآنا عربيا لعلكم تعقلون. وإنه في أم الكتاب لدينا لعلي حكيم. أفنضرب عنكم الذكر صفحا أن كنتم قوما مسرفين. وكم أرسلنا من نبي في الأولين وما يأتيهم من نبي إلا كانوا به يستهزئون. فأهلكنا أشد منهم بطشا ومضى مثل الأولين. Surah Zukhruf. சென்ற வாரம் நாம் சூரத்து துஹானை முடித்துவிட்டு தற்பொழுது நாம் சூரா ஜுஹ்ருஃபுக்குள் வந்திருக்கின்றோம். Surah Zukhruf குர்ஆனில் நாற்பத்தி மூன்றாவது சூரா. Surah Zukhruf குர்ஆனில் நாற்பத்தி மூன்றாவது சூரா. இந்த சூரா ஜுஹ்ருஃபுக்கு ஜுஹ்ருஃப் என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்குது. ஏனென்றால் ஜுஹ்ருஃப் என்ற சொல் இந்த சூறாவில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஜுஹ்ருஃப் என்ற சொல் இந்த சூறாவில் முப்பத்தி ஐந்தாவது ஆயத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா وَلِبُيُوتِهِمْ أَبْوَابًا وَسُرُرًا عَلَيْهَا يَتَّكِئُونَ وَزُخْرُفًا وَإِنْ كُلُّ ذَلِكَ لَمَّا مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا. ஜுஹ்ருஃப் என்றால் தங்கம், ஆபரணம்.
இந்த ஜுஹ்ருஃப் என்ற சொல் இந்த சூறாவில் முக்கியத்துவம் பெறுவதால் தான் இந்த சூறாவுக்கு Surah Zukhruf என்ற பெயர். முக்கியமாக இந்த Surah Zukhruf மக்காவில் இறக்கப்பட்ட சூரா. மக்காவில் இறக்கப்பட்ட எண்பத்தி ஆறு சூறாக்களில் இது முப்பத்தி மூன்றாவது சூறா. இரண்டாவதாக குர்ஆனுடைய மசானி என்ற வகைகளில் இந்த சூரா இடம்பெறுகிறது. குர்ஆனில் மசானி என்ற சூறாக்கள் முப்பது சூறாக்கள் இருக்கின்றது. அந்த முப்பது சூறாக்களில் இது இருபத்தி நாலாவது சூறாவாக இருக்கின்றது. அடுத்தது நீங்க இந்த சூறாவை பார்க்கலாம். ஹாமீம் என்றுதான் தொடங்குகின்றது. ஹாமீம் என்பது ஹுரூஃபு தஹஜ்ஜி, அதாவது அரபு எழுத்துகளிலே ஒரு எழுத்து இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய எழுத்துக்களை சார்ந்தது. எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய சூறாக்கள் குர்ஆனிலே இருபத்தி ஒன்பது சூறாக்கள் இருக்கிறது. அந்த இருபத்தி ஒன்பது சூறாக்களில் இது இருபத்தி நாலாவது சூறாவாகும். எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய சூறாக்கள் ஒரு எழுத்தை கொண்டு தொடங்கும் சூறா, இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கும் சூறா, மூன்று எழுத்துக்களை கொண்டு தொடங்கும் சூறா, நாலு எழுத்துக்களை கொண்டு தொடங்கும் சூறா என்று பல சூறாக்கள் குர்ஆனில் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இது இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய சூறாக்கள் ஒன்பது சூறாக்களில் இது ஆறாவது சூறாவாகும். இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய ஒன்பது சூறாக்களில் இது ஆறாவது சூறா. அடுத்ததாக ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய ஏழு சூறாக்கள் குர்ஆனில் இருக்கிறது. ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய ஏழு சூறாக்களில் இது நாலாவது சூறாவாகும். அப்ப ஹாமீம் ஹாமீம் என்று சூரா காஃபிர்ல தொடங்கி சூரத்துல் அஹ்காஃப் வரைக்கும் அல்லாஹ் ஹாமீம் என்ற பெயர்களை கொண்டுதான் இந்த சூறாக்கள் ஓதப்படுகிறது.
அடுத்ததாக இந்த சூராவில் எண்பத்தி ஒன்பது ஆயத்துகள் இருக்கின்றது. இதில் தொண்ணூற்றி ஒன்பது வரிகள், எட்நூத்தி முப்பது சொற்கள். இந்த சூறாவிலே எண்ணூத்தி முப்பது சொற்கள், மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று ஹர்ஃபுகள். இந்த சூறாவில் அல்லாஹுடைய பெயர் மூன்று தடவை இடம்பெற்றிருக்கின்றது. அல்லாஹுடைய பெயர் எண்பத்தி ஒன்பது ஆயத்துகளிலும் மூன்று தடவை அல்லாஹுடைய பெயர் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக இந்த சூறாவுடைய எண்பத்தி ஒன்பது ஆயத்துகளிலும் எம் எழுபத்தி எட்டு ஆயத்துகள் நூனிலே முடிவடைகிறது. எழுபத்தி எட்டு ஆயத்துகள் நூனிலே முடிவடைகிறது. பத்து ஆயத்துகள் மீமிலே முடிவடைகிறது. ஒரே ஒரு ஆயத்து தான் லாமிலே முடிவடைகிறது. குர்ஆனில் நாற்பத்தி மூன்றாவது சூரா. ஆனால் நுசூல் இறக்கப்பட்டது அறுபத்தி மூன்றாவதாக இறக்கப்பட்ட சூரா இது.
குர்ஆனில் நாற்பத்தி மூன்றாவது சூரா.
அறுபத்தி மூன்றாவதாக இறக்கப்பட்ட சூரா இது.
ஆனால் நுசூல் இறக்கப்பட்டது.
இதனுடைய நீளம் குர்ஆனில் முப்பதாவது நீளமான சூறாக்களில் முப்பதாவது சூரா. இந்த Surah Zukhruf புதியொரு சூறாவாக இருப்பதால் இதை தெளிவாக அழகான முறையில் கற்றுக்கொள்வது நம் ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமை. இந்த சூரா ஜுஹ்ருஃபுடைய சிறப்புகள், இந்த சூறாவுக்கும் அதாவது ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்களுக்குமான சிறப்புகள் ஒட்டுமொத்தமாக வருகின்றது. ஹசரத் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னக்கும் தல்கௌன அதுவக்கும் கதா ஃபல்யகுன் ஷிஆருக்கும் ஹாமீம் லா யுன்சரூன் தஅவத்து நபியிக்கும் ரவாஹு நசாயி.
சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளைக்கு உங்களுடைய விரோதிகளை இன்ஷா அல்லாஹ் சந்திப்பீர்கள், உங்களுடைய சின்னம் ஹாமீம் லா யுன்சரூன் என்றிருக்க வேண்டும். இது உங்கள் நபியுடைய துவாவாகும். முதலாவது சிறப்பு. இரண்டாவது சிறப்பு, அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு குர்ஆன் ஓதித்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலிஃப் லாம் ரா என்று தொடங்கக்கூடிய மூன்று சூறாக்களை ஓது அப்படின்னாங்க. அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வயதும் போய்விட்டது, எனது கல்பும் கடினமாகிவிட்டது, எனது நாவும் கடினமாகிவிட்டது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படி என்றால் ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய மூன்று சூறாக்களை ஓது என்றார்கள். சூரா ஜுஹ்ருஃபும் ஹாமீமை கொண்டு தொடங்கக்கூடிய சூறாதான். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், அல் ஹவாமீம் தீபாஜுல் குர்ஆன் ரவாஹுல் ஹாக்கிம். ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்கள் குர்ஆனுடைய அலங்காரம், ஜீனா. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், இதா வகஅது ஃபீ ஆலி ஹாமீம், இந்த ஹாமீமுடைய ஏழு சூறாக்கள் இருக்குது, சூரா ஜுக்ருஃப், சூரத்து துஹான், ஜாசியா, அஹ்காஃப், இந்த ஏழு சூறாக்களை நான் அடைந்தால் அதற்குள் நான் முஆனக்கா செய்து கொள்ளுவேன், அவ்வளோ எனக்கு விருப்பம். இந்த ஹாமீம் என்ற சூறாக்களை ஓதுவது எனக்கு அந்தளோ விருப்பம். அவை எங்களுக்கு விருப்பமாக மாறும், விருப்பமாக ஓதணும் இந்த ஹாமீமை. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த சூரா ஜுஹ்ருஃபில் தான் பிரயாணத்துடைய துவா வந்திருக்கின்றது. பிரயாண துவா என்ன? பிரயாணத்துடைய துவா சொல்லுங்க. சுபஹானல்லதி, சொல்லுங்க அஜியார். சுபஹானல்லதி
سبحان الذي
சஹர லனா
سخر لنا هذا
ஹாதா வமா குன்னா
وما كنا.
லஹு முக்ரினீன்.